சூதாடாம இருந்தா செத்துருவான். அதே நம்ம சொந்தக்காரன் நம்ம சந்தோஷமா இருந்தாலே செத்துருவான்.
ஜப்பான்காரன் வேலை செய்யலைன்னா செத்துருவான்.
ஜப்பான்காரன் வேலை செய்யலன்னா செத்துருவான். சீனாக்காரன் சூதாடாம இருந்தா செத்துருவான்.
சீனாக்காரன் சும்மா இருந்தாலே செத்துருவான்.
அதே நம்ம சொந்தக்காரன் நம்ம சந்தோஷமா இருந்தாலே செத்துருவான்.
ஆனால்
ஜப்பான்காரன் வேலை செய்யலன்னா செத்துருவான். சீனாக்காரன் சூதாடாம இருந்தா செத்துருவான். அதே நம்ம சொந்தக்காரன் நம்ம சந்தோஷமா இருந்தாலே செத்துருவான். ஜப்பான்காரன் வேலை செய்யலன்னா செத்துருவான். சீனாக்காரன் சூதாடாம இருந்தா செத்துருவான்.
புரியல, என்னது? நியூவா?
யார் வந்தது? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லைவ்ல ஒருத்தர் வந்திருக்காரு. வணக்கம். வணக்கம். அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இனிய மதிய வணக்கம். இது உங்கள் ஸ்மார்ட் சரவணன், வருங்கால Bigg Boss hero smart Saravanan channel. ஓ, என்னையா உனக்கு? ஹாய், வணக்கம்.
நம்ம சொந்தக்காரன் நம்ம சந்தோஷமா இருந்தாலே செத்துருவான்.
வாங்க, எப்படி இருக்கீங்க எல்லாரும்?
ஜப்பான்காரன் வேலை செய்யலன்னா.
சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எத்தனை பேர் லைவ்ல இருக்கீங்க? கீழே ஒரு கமெண்ட் தட்டி விடுங்க, யார் எங்கேருந்து பேசுகிறீங்கன்ட்டு. எல்லாரும் சாப்பிட்டாச்சா? மதியம் லஞ்சு முடிஞ்சுதா? இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு மண்டே. மண்டே என்ன ஸ்பெஷல்? ஹலோ, யாராவது இருக்கீங்களா? நான் தான் உங்கள் ஸ்மார்ட்டு பேசுகிறேன், ஸ்மார்ட்டு சரவணன். தளபதி வேறு இனிமேல் படத்தில் நடிக்க மாட்டார். அந்த இடத்த ஃபில் பண்ணணும். இந்த இடத்த என்னாலாம் முடியாது. நீங்கள் பார்க்குறத பார்த்தா நான் தான் அந்த மாதிரிலாம் நினைக்கிறீங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஹாய் ஜனா, லைக் டன்னு. ஜனா சாப்பிட்டாச்சா? லஞ்சு முடிஞ்சுதா ஜனா? முட்டைலாம் வறுத்த. ஏன் அம்மா இல்லையா வீட்டில்? தலைவர் தளபதி வேற இனிமேல் சினிமா நடிக்க மாட்டான்றாரு. குரலியா அது உண்மையான்னு தெரியல. அப்போ அந்த இடத்த அந்த இடத்துக்கு யார் வரப்போறான்னு தெரியல. என்ன பார்க்காதீங்க, என்ன ஏன் பார்க்குறீங்க?
நான்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் அவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிட முடியுமா?
அதெல்லாம்
பார்க்க அந்த மாதிரி இருக்கும். ஹேர் ஸ்டைலு, ஃபேஸ் கட்லாம் அப்படி இருக்குன்றதுக்காக நான் அவர் ஆகிட முடியாதுல்ல. தளபதி லெவலுக்குலாம் நம்மளால வர முடியாதுங்க. அவர்லாம் வேற மாதிரி, வேற லெவல். எல்லாம் அப்படிதான் என்ன ஓட்டுவாங்க. வீட்டில் யாரும் இல்லைன்னா நான் மட்டும்தான் இருக்கேன். ஏன் என்ன எங்கே போயிட்டாங்க எல்லாம்? நீங்கள் வேலைக்கு போகலையா? பாத்தியா ஜனா, டக்குன்னு எல்லாரும் விஜய் இல்லைன்றதுனால என்ன தான்
இல்ல இல்ல அப்படிலாம் யாரும் சொல்ல உருட்டு உருட்டு. ராவணா ராவணா நான் அப்படிதான் வருது.
என் ஃபேஸ் சைடில் பார்த்தா அப்படி இருக்கான்.
ம் உருட்டுங்க உருட்டுங்க.
டக்குன்னு எல்லாரும் விஜயோட இடத்த என்ன ஃபில் பண்ண சொல்கிறாங்க. அண்ணா நீங்கள் எந்த ஊர்? சங்கர் ப்ரோ வணக்கம், லைவ் வந்ததுக்கு நன்றி. நான் சென்னை ப்ரோ. நீங்கள் எந்த ஊர் சங்கர் ப்ரோ? சங்கர் ப்ரோ நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. நான் சென்னை ஸ்மார்ட் சரவணன். ஹாய், சாப்பிட்டீங்களா? நைட்டில் தான் ஏன் உன் தொல்லை தாங்க முடியல, பகலிலையுமா? ஆ மதியம் கூட கொஞ்ச நேரம் என்னை தூங்க விட மாட்டியாயா? அதானே ரோமன் வினோத், உங்களோட மைண்ட் வாய்ஸ் கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டேனா? சங்கர் சென்னையா? சார் சென்னையில் எங்கே இருக்கீங்க Shankar bro? I am also Chennai. நானும் சென்னை தான் சங்கர் ப்ரோ. சென்னையில் எங்கே இருக்கீங்க? நான் சென்னை மூலக்கடை. சக்தி வணக்கம் சக்தி ப்ரோ, லைவ் வந்தது ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க புதுசாக வந்திருந்தீங்கன்னா. சாப்பிட்டீங்களா சங்கர் ப்ரோ? டெத் ஒன்று போ, ஓ அதனால் போயிருக்காங்களா? சரி okay okay okay. Sakthi bro, Shankar bro, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ரோமன் சாப்பிட்டீங்களா? ரோமன் ப்ரோ. சாம் ரித்யா ஃபவுண்டேஷன் வந்து சாம் வணக்கம். புவி ஸ்ரீலங்கா வணக்கம். ஓ ராயப்பேட்டையா? ராயப்பேட்டையா? நான் இங்கே மூலக்கடை தான். பிரவீனா ஹாய் அண்ணா. மாதவன் கிராமத்து சிங்கர் வணக்கம் மாதவன் ப்ரோ. நேற்று லைவ்ல வந்தேன், பட் உங்களுது சிக்னல் இல்லை போல. நான் பேசுகிறேன் பேசுகிறேன் உங்களுக்கு கேட்கவே இல்லை. மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். Sisters vlog hi bro. Hi sisters, உங்கள் பேர் சொல்லுங்கள். லீமா ரோஸ் வணக்கம். சிஸ்டரா பிரதரா தெரியல. லீமா ரோஸ் புதுசாக வந்தீங்கன்னா எப்படி இப்போ பேரோட நேமோட வந்தார் பாருங்க, ரித்யா ஃபவுண்டேஷன் சாம்னு சொல்லி. அந்த மாதிரி உங்கள் பேர் போட்டிங்கன்னா பிரதரா சிஸ்டராக கூப்பிட்றது நல்லாயிருக்கும். புவி சிஸ்டர் ஸ்ரீலங்கான்னு அனுப்பிச்சாங்க, அது நல்லா இருந்துச்சு. பிரவீனா சிஸ்டர் தான் நினைக்கிறேன். ஹாய் பிரவீனா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவ் வந்தது புதுசாக வந்த அனைவருக்கும் சிஸ்டர் விளாக்ஸ் நன்றி. Leo Leo Rose Lima Rose sorry Lima Rose bro live வந்ததுக்கு ரொம்ப நன்றி. மஞ்சுளா சிஸ்டர் லைவ் வந்தது நன்றி.
என்ன சாப்பாடு கேட்டீங்க? நாங்கள் வந்து மீன் வறுவல், சாம்பார், கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், மீ ஃபிஷ் ஃப்ரை.
சாம்பார் சாம்பார்.
போக போக சேனல் இன்டர்நேஷ்னல், ஆமாம் இன்டர்நேஷ்னல் சேனலாக ஆகும் போல இருக்கு. அப்படிதான் வந்துட்டு இருக்காங்க. மாரி முத்து, சார் இந்த டக்குன்னு பார்த்தோன்னா மதுரை முத்துன்னு படிச்சிட்டேன். Madurai Madurai ம மஞ்சுளா சிஸ்டர் ஹாய்.
Manjula sister.
லைவுக்கு வந்தது ரொம்ப நன்றி சிஸ்டர். புதுசாக வந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks என் லைவுக்கு வந்ததுக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மாரிமுத்து ப்ரோ வணக்கம். மாரிமுத்து உக்கடம், உக்கடமா? ஓ, மாரிமுத்து உக்கடம் சேனல் லைவுக்கு வந்து ரொம்ப நன்றி ப்ரோ. எங்கேருந்து பேசுறீங்க? எந்த ஊர்? புதுசாக வந்தவங்களா பேர் சொல்லலாம், உங்கள் பேர் சொல்லுங்கள். ஹாய் பிரதர் கோபிநாத், உங்கள் பேர் கோபிநாத்தா? ஹாய் வணக்கம். லைவுக்கு வந்தது ரொம்ப நன்றி ப்ரோ. ஹாய் சொல்லுங்கள் ப்ரோ. நான் உங்களுக்கு தான் ஹாய் சொன்னேனே. சாம் ப்ரோ, சாம்னு பேர் அனுப்பிச்சிங்களா? அதானே நீங்கள் தானே?
அவங்க
சாம் ப்ரோ ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரித்யா ஃபவுண்டேஷன் சாம் ப்ரோ கேட்குதா உங்களுக்கு? Sasikala bro is சஸ் above sister bro is புரியல bro is Sasikala. Thank you sister. Live வந்திருக்கீங்க. உங்கள் பேர் என்ன? சசிகலா தானா? என்னமோ சொல்கிறீங்க, பட் எனக்கு புரியல. Sorry sister. Kuppuswamy Bhuvana, Bhuvana Kuppusamy hi Anna. Hi sister. சிஸ்டரா பிரதரா தெரியல. குப்புசுவாமி உங்கள் பேர் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். அண்ணா சூப்பர்,
முருகி சொல்லுங்கள் முருகனின்.
thank you. ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு ஃபோன் வந்து பேசிட்டு வந்துடுறேன். சார் எத்தனை டன்னு சார்? யாருக்கு சார்? அனுப்பிச்சிடலாம் சார். டூ மினிட்ஸ் சார், வண்டி நம்பர் சார். விஜி ஃபோன் போட்டு இறக்கிட்டேன். நன்றி. லைவுக்கு வந்த புதுசாக வந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. குப்புசாமி ஹாய் என்ன அமைச்சிருக்காங்க. கருப்புசாமி, சாரி கருப்புசாமி புவனா, உங்கள் பேர் சொல்லுங்கள். பிரவீனா அண்ணா சூப்பர். உங்கள் பேர் சொல்லவே இல்லை. பிரவீனா சிஸ்டர் தானா? அண்ணா சூப்பர் சொன்னீங்க, நன்றிம்மா. ஹாய் சைவ ராஜேந்திர சைவராஜ் ஹாய் ப்ரோ. லைவுக்கு வந்து ரொம்ப நன்றி. உங்கள் பேர் என்ன ப்ரோ? சைவராஜ் அண்ணா. முடிஞ்சிச்சா? இன்னும் எவ்வளோ இருக்குது? இருபத்தி நாலு பேக்கு தான் இருக்கு. ஆ ம் சரி ஓகே, சரி ஓகே. இப்போ நீங்கள் இறக்கிட்டு பெரியபாளையம் போகிற மாதிரி இருக்கும். ஆமாம்.
இவரு ஜிடி கேமிங் பார்த்தா மாதிரி தான் நம்மள வராங்க.
ம் எது? சரி பரவாயில்ல, நீங்கள் அப்படியே கூட போயிடுங்க, பெரியபாளையம் போயிடுங்க, அப்புறம் கூட வாங்கிக்கலாம். ம் ம்
ஜிபி கேமிங்ல.
ஜிடி கேமிங் ஆல்ரெடி வந்திருக்கே. ஜிடி கேமிங் பாரு.
ஆ, தெரியும், நான் பாத்துருக்கேன்.
ஹாய் ஜிடி கேமிங் ப்ரோ, உங்கள் பேர் என்ன? ஜிடி கேமிங் உள்ளே போய் பாருங்க, பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருமே. சாரி, ஒரு ஃபோன் வந்துச்சு அதனால். டிடிடி தினகரன் கட்சி ஆஃபீஸ் வேலை செய்து வருகிறேன் அண்ணா.
ம்.
ஓ சங்கர் ப்ரோ, தினகரன் கட்சி ஆஃபீஸ், சூப்பர்.
அஸ்வின் பாப்பான்னு நினைக்கிறேன்.
ஆ என் பையன் பாப்பா அந்த டிடி கேமிங் ஜிடி கேமிங்கா?
இல்ல இல்ல. ம். தெ- ஆ, தெரியல எனக்கு சரியா.
ஓகே தெரில. உங்கள் பேர் சொல்லுங்கள் ப்ரோ. சூப்பர் ப்ரோ, கட்சி ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க, பரவாயில்ல. ஹலோ கருப்புசாமி ப்ரோ, கருப்புசாமி புவனா ஹலோ வணக்கம். ஏவிஒய் பெல்லா வணக்கம். லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் பேர் சொல்லுங்கள். ஏவிஒய் பெல்லான்னு அனுப்பிச்சிருக்கீங்க. உங்கள் நேம், உங்கள் சேனல் பேர், அதுவும் உங்கள் பேர் தெரில. ஆர் செல்வராஜ் நாடார் குட்டம். ஓ ஆர் செல்வராஜுங்களா? Okay super bro. எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க பிரதர் நீங்கள்? ஆர் செல்வராஜ். ஹாய் மாறா. ஹாய் அக்கா அண்ணா வா மாறா வந்துட்டியா?
சாப்பிட்டியா மாறா?
Ranjith hi Ranjith bro. Anandan Anandan at pencil ஸ்கெட்சா? Pencil sketch sketch art. Oh sketch ஆர்ட்டா? ஆர்டிஸ்டா நீங்கள்? Super bro Anandan bro. Live வந்ததுக்கு ரொம்ப நன்றி. முடிஞ்சால் என்னோடய ஃபோட்டோ கூட ஆர்ட் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஹாய் அக்கா அண்ணா சார். ரஞ்சித் ப்ரோ லைவ் வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
சாப்பிட்டியா மாறா?
மாறா சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? தூங்கிட்டு இருக்கியா? ஹாய் ரஞ்சித். ரஞ்சித் ப்ரோ எந்த ஊர்லேருந்து பேசுறீங்க? ஜிடி கேமிங் அண்ணா. கேமிங் தமிழன். ஓய் கேமிங் தமிழன் தமிழனா? என் தம்பி என் பையன் ரொம்ப ஃபேமஸ்ப்பா. அவர் அவருக்கு ரொம்ப ஃபேனுப்பா. G T gaming bro. Hi Ranjith. Ranjith bro எந்த ஊர்ல டக்குன்னு பாருங்கன்னா என்னமோ பண்ணுவீங்க. ஒரே நிமிஷம் இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இது வேற ஜிடி கேமிங். பரவாயில்ல, ஜிடி கேமிங்னு என் பையன் ஏதோ கேமிங்கை தான் எப்போ பார்த்தாலும் பார்த்துனே இருப்பான்.
ம்.
அவர் கூட நினச்சேன். ஓகே பரவாயில்ல, சூப்பர். லைவுக்கு வந்து ரொம்ப நன்றி ப்ரோ. கேமிங் பிரதர், நாளைக்கு நீங்கள் கூட அந்த மாதிரி பெரிய ஆள் ஆகிடுங்க. கேமிங் தமிழன் தானே அவரு? தெரியலையே எனக்கு. என் பெயர் சங்கர். சங்கர் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க ப்ரோ? ஒர்க் பண்ணுறீங்களா? படிக்கிறீங்களா? ரஞ்சித் ப்ரோ மதுரையா? நான் சென்னை ப்ரோ. என் பேர் ஸ்மார்ட் சரவணன். சாப்பிட்டீங்களா ரஞ்சித் ப்ரோ? ஹாய் ஜனார்த்தனன் ஒரு சாப்பிட்டேன் அக்கா. ஓகே. ரவி பார்வதி ஹாய், சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன் ரவி ப்ரோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி bro. Ranjith bro you from? நான் வந்து சென்னை. சென்னை மூலக்கடை. சென்னை தெரியுமா உங்களுக்கு? சென்னையில் இருக்கேன், மூலக்கடை.
திருநெல்வேலியா? செல்வராஜ் என்ன? Selvaraj Nadar, Tirunelveli. Super bro, thank you bro live வந்ததுக்கு. திருநெல்வேலினாலே இருட்டுக்கடை அல்வா தான் famous bro. From Chennai Ranjith bro, நான் சென்னை. இல்லை வேலைக்கு போகணுமா? என்ன வேலைக்கு போகணும் நீ?
தூங்கலையா?
I am Madurai Ranjith bro, Madurai. Five forty one ஆச்சு. ஓஹோ, அவங்க ஊர் அஞ்சே முக்கால் ஆயிடுச்சு.
அஞ்சரை ஆயிடுச்சா? சாயங்காலம் ஆயிடுச்சு உங்களுக்கு.
Hi friends, like done, thank you Kandan bro.
எங்களுக்கு இங்க three twenty Five.
லைவ்ல இருக்க அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க புதுசாக வந்தவங்களாம். சாப்பிட்டாச்சு ரஞ்சித் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், சீலா மீன் ஃப்ரை. எங்கள் அப்பா இறந்து விட்டார், ஊருக்கு போகிறேன் அண்ணா. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில். ஓ சாரி ப்ரோ, சாரி ப்ரோ. மதியம் என்ன சாப்பிட்டீங்க ஃப்ரெண்ட்? கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அப்புறமா மீன் வறுவல். நான் புளிக்குழம்பு சாப்பிட்டேன்.
ஜனா ஜனா இருக்காரா இல்லையா?
புளிக்குழம்பு சாப்பிட்டியா நீ? ஓகே சூப்பர். புளிக்குழம்புனா காரக்குழம்பு. மதுரை மதுரை சாப்பிட்டாச்சா? மதுரை சாப்பிட்டாச்சா? ஃபேமிலியா? நான் சாப்பிட்டேன் ரஞ்சித் ப்ரோ, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் டொமேட்டோ ரைஸ் சாப்பிட்டேன். கந்தன் ப்ரோ டொமேட்டோ ரைஸா?
தக்காளி சாதம், முட்டை.
சூப்பர். தக்காளி சாதத்துக்கு முட்டை இருந்தால் நல்லாயிருக்கும். எப்படி கரெக்டாக சொன்ன பார்த்தீங்களா? தக்காளி சாதம் முட்டைனா சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் லைவ்ல இருக்கீங்க, சேட் பண்ணியிருக்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் சேட் பண்ணுறீங்க என் கூட, ரொம்ப thanks, நன்றி சேட் பண்ணதுக்கு. இன்னொரு வேண்டுகோள், உங்கள் ஃபோனில் ரைட் சைடில் மேலே மூணு புள்ளி இருக்கும், அதை டச் பண்ணிங்கன்னா லைக் சிம்பிள் வரும். அதில் ஒரு லைக் போட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா லைக் பண்ணால் தான் எனக்கு கொஞ்சம் என்கேஜ் என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கும். சொன்னோன்னு ஒருத்தர் போட்டார்.
நல்லா என்கேஜ்மெண்ட் பண்றாரு.
வாய் கொளருது பதட்டத்தில் உங்கள் கூட ஜாலியாக உங்கள் கூடலாம் பேசுகிறேன். நிறைய பேர் இன்றைக்கி லைவ் வந்துட்டாங்களே. எங்கள் வீட்டில் லெமன் சாதம் முட்டை வறுவல் அண்ணா.
அப்படியே இங்க கொஞ்சம் அமுச்சு விடுப்பா.
முட்டை வறுவல் லெமன் சாதம் நல்லாயிருக்கும்.
பார்சல் கொரியர் பண்ணி.
தக்காளி சாதத்துக்கு முட்டை நல்லாயிருக்கும். புளியோதரைக்கு முட்டை வறுவல் சூப்பராக இருக்கும். என் செல்லில் புளியை காணுமா? ஏன் புளிக்குழம்புல புளியை காணுன்ற? ராயப்பேட்டை வந்தால் வாங்க அண்ணா. கண்டிப்பாக ப்ரோ, இங்கே பக்கம் தான் ப்ரோ, ராயப்பேட்டை தானே ப்ரோ. நான் இங்கே தான் ஷா எந்த மூலக்கடை வியாசார்பாடி பக்கத்தில் தானே. கண்டிப்பாக வந்தால் வரேன் ப்ரோ.
நல்ல வேலை செல்லுல புளிய காணோம், வண்டலூர் ஜூல புளிய காணோம்.
வண்டலூர் ஜூவில் இருக்கும் புலி உன் செல்லுலேருந்து மாறி வந்துட்டுருக்கோம். வேணா இங்கே வந்துரு. மலேசியா இருந்தாலும் டக்குன்னு ஃப்ளைட் ஏறி வண்டலூர் ஜூவில் இறங்கி புலி எடுத்துன்னு திருப்பி போயிடு. எந்த புளியை காணும்? வெள்ளை புளியா கருப்பு புளியா? ப்ரோ you work? நான் பிஸ்னஸ் பண்ணுறேன் ப்ரோ. லெமன் ரைஸ், லெமன் ரைஸ்க்கு ஊறுகாய் நல்லா இருக்குமா?
ம்.
ஊறுகாய் ஞாபகத்துலேயே இருக்கிற?
ஆஹா, இவர் கோயில்ல இருக்காருல, அதனால நான்வெஜ் செய்யக்கூடாதுன்னு இவர் ஊறுகா போட்டுப்பாராம். நம்மளும் அதுக்கு சரின்னு சொல்லணுமா?
ஓ அப்படியா?
ஆ, புரிஞ்சுதா உங்களுக்கு?
புரியுது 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 ப்ரோ. நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கேன் ரஞ்சித் ப்ரோ.
நேற்று தான் ட்ரிம் பண்ணேன். ரோலெக்ஸ் மாதிரி வைக்க சொன்னாங்க, அதனால ரோலெக்ஸ் மாதிரி வச்சேன். நல்லா இருக்கா? அது இங்கெல்லாம் ரொம்ப ஷார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லை, ஒரு சப்ஸ்கிரைபர் சொன்னார் ரோலெக்ஸ் மாதிரி வைங்க அப்படின்னாரு. யார் சொன்னது? ஜோதி தானே? ஜோதி வரதே இல்லைல்ல. இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
நிஷா தங்கச்சி கல்யாணத்துக்கு பிஸியா இருக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ஆமாம் இருக்கலாம். சூப்பராக இருக்கா? ஓகே, இது சூப்பராக இருக்குங்களா? என் வேலையை சூப்பராக இருக்குண்ணா. நல்லா தான் இருக்கீங்க. நல்லா இருக்கேனா?
ஜனா அப்படி சொன்னாதான் வீட்டுல சாப்பாடு நல்லா.
செம்ம அழகா குட்டி பையன் மாதிரி இருக்கீங்க. ஓ ஓ சூப்பர். என்னை புகழ்ந்தா சில பேருக்கெல்லாம். உங்கள் அன்பு சங்கர், டிடிவி ஆஃபீஸ், ராயப்பேட்டை. ஓ, நீங்கள் ராயப்பேட்டை ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க. வீடு அங்கேயே தானே ப்ரோ? ராயப்பேட்டை கட்சி ஆஃபீஸில். ஓகே, டிடிவி தினகரன் சார் ஆஃபீஸில். கட்சி ஆஃபீஸில் ஒர்க் பண்ணால் வேலை பிஸியாக இருக்கும்ல. Pooja B T S, hi bro. Hi sister, thank you sister. Live வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஹாய் பூஜா. இவ்வளோ நேரம் நிறைய பேர் வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்லலை. நண்பா தம்பி சங்கர் அண்ணன் மேலே சங்கர் ப்ரோ இருக்காரு, மாறா ரஞ்சித் ப்ரோ இருக்காரு, கந்தன் ப்ரோ இருக்கிறாரு. ஆ அவங்களுக்கெல்லாம் ஹாய் சொல்லவே இல்லை. டாக் டான்ஸ் பார்த்தீங்களா அக்கா? வீடியோ போட்டிருக்கியா?
அந்த விது பார்த்தேன்ப்பா. அந்த பூஜை அந்த
பார்த்தேன் பார்த்தேன், நேற்று நைட்டு பார்த்தேன்பா. நீ போட்டிருந்த உங்கள் வீடியோலாம் பார்த்தோம். ஃபோட்டோ சென்ட், என் ஃபோட்டோ சென்ட் பண்ணணுமா உங்களுக்கு? அவர் ஆனந்தன் ப்ரோ வந்து ஆர்டிஸ்ட்டு, பென்சில் ஆர்டிஸ்ட்.
ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் ஆ இதோ இதோ சூப்பரா இருக்குது பாருங்க.
ஆனால் இதானேண்ணா, நானும் என் ஒய்ஃபும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ அனுப்புகிறேன். இல்லை என் பசங்க ஃபோட்டோ, என் ஃபோட்டோ அனுப்புகிறேன். ஃபஸ்ட்டு என் ஃபோட்டோ வரைங்க. ஸ்மார்ட் சரவணன் எப்படி வரைகிறீங்கன்னு பார்ப்போம். கண்டிப்பாக அனுப்புகிறேன். ஃபஸ்ட் டைம் சமைச்சிருக்கேன், என்ன நினச்சேன் எனக்கு பெருமையாக இருக்குது. அதை நீ சொல்லக்கூடாது, சாப்பிட்டு பார்த்துட்டு நான் மற்றவங்க சொல்லுவேன்.
சாப்பிட்டு பார்த்துட்டு இங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் டிஃபன் பாக்ஸ்ல போட்டு அனுப்புங்க.
சொந்த ஊர் சிவகங்கை.
சாப்பிட்டு பார்த்துட்டு நாங்க சொல்றோம் எப்படி இருக்குதுன்ட்டு.
ஓ, ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்களா? சிவகங்கையிலேருந்து இங்கே வந்து இங்கே தங்கி வேலை செய்கிறீங்க. ரொம்ப கஷ்டம் இல்லை? ஆனால் ஊர்லேருந்து இங்கே வந்து தங்கி கஷ்டப்படா ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு.
நானும் வரைவேன், ஃபோட்டோ அனுப்புங்க.
வரைவா?
நீ வரைவியா?
<laughs>
நீ வரைவேன்றது எனக்கு இப்போ தான் தெரியும்பா. ஆஃபீஸ் தங்கி தங்கிருவேன். ஓகே ஓகே, அதான் சொல்கிறேன், ரொம்ப கஷ்டம் ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு.
ஆ.
மேரேஜ் ஆயிடுச்சா சங்கருக்கு?
ஆமா. மாறா கூட பாருங்க பாவம்.
மாறன் உங்களுக்கு மேலே தளபதி மாறன் ஒருத்தர் ப்ளூ கலரில் இருக்கார்ல, அவர் கூட அவரு இங்கே தான்.
<unintelligible>
ஆனால் அவர் வந்து ஃபேமிலியெல்லாம் விட்டு மலேசியாவில் ஒர்க் பண்ணுறாரு. பாவம், அவர் ஒய்ஃப் எல்லாம் மிஸ் பண்ணிவிட்டு பசங்களெல்லாம் மிஸ் பண்ணிட்டு அங்கே இருக்கணும். அதான்ப்பா சொன்னேன், நீயும் உன் ஒய்ஃபு பசங்களெல்லாம் விட்டுட்டு ஊரில் இருக்கல்ல. இப்போ நான் சொல்லினே இருக்கேன், நீ டைப் பண்ணுற. கொஞ்சம் உனக்கு பொறுமையே இல்லையா? ஏன் இவ்வளோ அவசரப்படுற? ம்
Vijay driver Jeeva Prabha.
ஆ சொல்லுங்கள். சரி ஓகே, போய் ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிருங்களா? ஓகே, பெரியபாளையம் போயிடுங்க. நீங்கள் தோசை தானே வச்சுருக்கீங்க? சரி okay
You have called is speaking to someone else.
எனக்கு
சார். வண்டி நம்பர் எஸ்எம்எஸ் பண்ணியிருக்கேன் sir. Correct sir, thank you sir. ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க அண்ணா. ஆ ஏன்னா பூஜா சிஸ்டருக்கு ஹாய் சொன்னேன், அவங்களுக்கு தெரியல உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுன்னு. ஆயிடுச்சுன்னா இரண்டு குழந்தைகள். ஓ அப்படியா
<laughs>
சார்? ஆ சரி ஓகே சார். கட் ஆயிடுச்சு. ஆயிடுச்சுன்னா இரண்டு குழந்தைகள். ரெண்டு குழந்தையா?
அவரு மெயினா எதுக்கு சொன்னாருன்னா, மேல ஹாய் சொன்னல தம்பி அதுக்குதான்.
ஆமாப்பா, நீ தான் பூஜா சிஸ்டருக்கு ஹாய்னா அவங்க வரவே இல்லை, போயிட்டாங்க. ஆ சங்கர் ப்ரோ கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு குழந்தைங்க. என்ன ப பசங்க என்னென்னா ஆம்பளை பசங்களா பொம்பளை ப பொம்பளை பசங்களாண்ணா? எனக்கும்
எனக்கும் ரெண்டு குழந்தைங்க.
ரெண்டு குழந்தையா? உனக்கு ரெண்டு குழந்தை தானே இருக்கு? அக்கா முகத்தை காட்டவும். அக்கா ஃபேஸியா?
ம்.
நீங்கள் வீடியோவில் போனீங்கன்னா பார்க்கலாண்ணே, லைவில் வேண்டாண்ணே.
போய் பாருப்பா. ம்.
சாரி ப்ரோ, தம்பியாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுது? தம்பியாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணனோட ஃபோட்டோ உள்ளே போய் பாரு ப்ரோ. குழந்தையா? நல்லா பார்த்துக்கோங்க சங்கர், குழந்தைய நல்லா பார்த்துங்க ப்ரோ, சங்கர் ப்ரோ அப்படின்றாரு. அக்கா முகத்தை காட்ட மாட்டாங்க, ஏன்னா அவங்களும் ஒரு குட்டி தேவதை. டடே ஓட்டுறாயா.
என் தம்பி, என் தம்பி சாப்பிட்டியாப்பா?
பூஜா சிஸ்டர் வாங்க.
ச- இரு, சாப்பிட்டியாப்பா? உடம்ப பாத்துக்கோ தம்பி. அங்க நீ தனியா இருப்ப, உடம்ப பாத்துக்கோ, சாப்ட்ரு.
அழகு தேவதை, அழுக்கு தேவதை இன்னும் இருக்கான். ஐயோ நான் தப்பா பேசிட்டேனா?
<laughs> அப்படியே போட்டுக்கிறான்.
சூப்பர் அண்ணன்.
ஏய் அப்படியே போட்டுக்கிறான் அவன்.
ம், அழுக்கு தேவதைன்ட்டான்.
இனிமே உன்கிட்ட பேச வேணாம் போ மாறா.
எங்க அக்கா ஒரு குட்டி தேவதை போட்டுக்கிறான். சூப்பர் அண்ணா. ஆண் ஒன்று பெண் ஒன்று அப்படிங்களா? என்ன பண்றாங்க? படிக்கிறாங்களா பசங்க? என்ன வயசு ஆகுது?
சாப்பிட்டியா தம்பி? நல்லா இருக்கியா தம்பி? மாறா உடம்பு பாத்துக்கப்பா. உன் வீடியோலாம் அக்கா பாத்துனுக்குறேன்ப்பா.
பூஜா சிஸ்டர் வாங்க. தளபதி மாறன் வந்து என் வயசு முப்பத்தி ரெண்டா?
ஆஹ் அப்ப பிரதர் தான் நீங்க.
அப்போ என்னோட கொஞ்சம் சின்ன பையன் தான். மூணு வயசு நான் உங்களோட பெரிய பையன் தான்.
இப்ப அடுத்து வரும் மாற மெசேஜ்.
மாறன் இல்லை, ரோ இவன் தான் ராவணன் தான் இருப்பான்.
உங்க வயசு
உங்க கையில ஒரு சாப்பாடு, உங்க கையால ஒரு சாப்பாடு சாப்பிடணும். வெயிட் பண்றேன். உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன். யாரப்பா?
அக்காவ
அக்கா கிட்ட சொல்றியா இல்லை உங்க ஊர்ல உங்க ஒய்ஃப்க்கு எதனா சொல்றியாப்பா? எனக்கு இருபத்தேழு வயசு.
அன்னைக்குதான் இருபத்தி இருபத்தி ஏழா?
பார்சல் பண்ணி அனுப்பி விடுகிறேன். ஹாஸ்பிட்டல்ல ஒரு டோக்கன் போட்டுக்கோ அக்காட்ட சொல்லி. நீ அனுப்பிச்ச சாப்பாட்டை நான் சொ அக்காட்ட தான் சொன்னியாப்பா? வாப்பா, அக்கா கையில சாப்பிடணும் தானே. நான் வேணா இன்னைக்கு சமைச்சு சமைக்க சொல்றேன்.
மாறா மேல ஜனா அமைச்சிருக்கத படி மேல நாங்க வந்து சாப்பாடு கேட்டேன்.
ஜனா தான் இன்னைக்கு வீட்டில் சாப்பாடு செஞ்சாரா, லெமன் ரைஸ் முட்டை. அவருக்கே அவர் நினச்சா பெருமையாக இருக்குன்னாரு. நீ சொல்லக்கூடாதுப்பா சாப்பிட்டதை, நாங்கள் சொல்லணுன்னு. பார்சல் பண்ணி விட்டு அனுப்புறாராம். ஹாஸ்பிட்டலில் ஒரு டோக்கன் வாங்கி வச்சுமா. பூஜா வாங்க. அவங்க போயிட்டாங்கப்பா. நீ கேட்டவொடனே உன்னை பார்த்தோன்னே மிரண்டுட்டாங்க.
<laughs>
நீ வேற பேரை பயங்கரமாக வச்சிருக்கிற. ஆனந்தன் ஃபோட்டோஸ் சென்ட். லைவ் முடிஞ்சதுக்கப்புறமா அனுப்புகிறேன்.
ம்
நான் இப்போ அனுப்ப முடியாது. லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் அனுப்புகிறேன் ஆனந்த் ப்ரோ, கண்டிப்பாக அனுப்புகிறேன். பாப்பா வயது எட்டு. ரித்திகா ஓ அன்றி
ம் எ- எனக்கும் ஒரு பொண்ணு இருக்குப்பா. ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஆண் ரித்தீஷ். பையன் வந்து ரித்தீஷ், பொண்ணு வந்து ரித்திகா. ரித்தீஷ் ரித்திகா. குட்டி பாப்பா எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குல்ல?
அப்பா ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. அப்பா இங்கே வந்துடுவாங்க. வந்து வந்து பார்த்துட்டு தான் போவாங்கல்ல. ஆ, எனக்கு பையன் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், பொண்ணு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவ்வளோ பயம் பயங்கரமாக இருக்கேன் இருக்கிறியா? பயங்கரமாக இருந்தேன் அப்படின்றேன். உன் ஃபோட்டோ பார்த்தா கொடூர கொலகாரமே,
<laughs>
கொடூரமான கொல்லை கூட்ட தலைவன் இருக்கையா நீ.
<laughs>
அதை பார்த்து பயந்துருப்பாங்க. உன் ஃபோட்டோ டிபி ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பாங்க. அவள் தான் அலறி அடிச்சு போயிட்டு இருப்பாங்க. எந்த ஹாஸ்பிட்டலில் போய் டோக்கன் வாங்கி உட்காந்துருக்காங்கன்னு தெரியல அவங்க. ஜனா அம்ஸ்டியா பார்சல். சபரீஷ் கேட்டார் ஒரு கேள்வி, நீங்க போட்டா தெரியும், நாங்க போட்டா தெரியாது.
<laughs> மறக்கவே சப்ரீஷ.
மறக்கவே மாட்டேன்பா அந்த அந்த விடுகதையை. எப்படிலாம் கண்டுபிடிச்சான் என் மாறா. ஆ, சபரீஷ் கேட்ட விடுகதை ஞாபகம் இருக்கா? கண்டிப்பா அன்புப்பா. எந்த குறையில் அன்பு? என்னுடைய பாப்பா ராம்கி பதினோரு வயது, சரண்யா ஏழு வயசா?
ஓ பரவாயில்ல. ராம்கி சரண்யா ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்கிறேன் பாருங்க. உங்கள் அப்பா பாவம் ஊரில் இருக்காரு, ஃபீல் பண்ணாதீங்க. அப்பா இன்னொரு அஞ்சு வருஷம் கழிச்சு வருவார், பார்க்கலாம். ஓகேவா? அப்பா அங்கே நல்லா தான் இருக்கா. மலேசியாவில் பயங்கரமாக பயங்கர என்ஜாய் பண்ணா அந்த விடுகதை தான் தலையிலே நிற்குது.
பதினாறு வயசுல அப்ப மேரேஜ் ஆயிடுச்சா இவருக்கு? இந்த மலேசியால இருந்து ஒரு தம்பி.
இருபத்தஞ்சி போய். ஆமாம் ஆமாம், பிஞ்சிலே சொன்ன
ஆ அவ இவருக்கு வந்து இருபத்தி அ. வாயில போடு.
அது ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. தம்பி கோச்சிக்காதடா அண்ணா, கோச்சிக்கினியா? ஆ thanks bro, thanks bro.
உ அ உனக்கு உங்களுக்கு உனக்கு வந்து இருபத்தி ஏழு வயசு தம்பி.
Bro உங்கள் உங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க சேனலை. உங்கள் வீடியோலாம் உங்கள் ஆர்ட்லாம் பார்த்துக்கோங்க, சூப்பராக இருக்குது.
ஆ.
டிபியில் இருக்குது உங்கள் பையன் உங்கள் பொண்ணா?
எப்படி தம்பி உங்களுக்கு இருபத்தி ஏழு வயசு, உன் பையனுக்கு பதினோரு வயசு எங்க இடிக்குதே?
ஏப்பா பதினாறு வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டேன்? அவ்வளோ சின்ன வயசுல ஏன்பா கல்யாணம் பண்ணிட்டேன்? அது குழந்தை திருமணம் செல்லாதுப்பா. நீ வா, நான் உன் மேலே கேஸே போட்டுருவேன். நீ யார் கல்யாணம் பண்ணி வச்சதுப்பா? அவங்கெல்லாம் ஃபீல் பண்ணல, நீ தான். அவங்கெல்லாம் ஃபீல் பண்ண மாட்டாங்க. போயிட்டான்ப்பா நிம்மதியாக இருக்கலாம், நிம்மதியாக இருப்பாங்க.
<laughs>
நீ லைவ்ல இருக்கும்போது எங்களுக்கே இவ்வளோ டார்ச்சர் பண்ணுற, இவ்வளோ உருட்டு உருட்டுறிய, அவங்களெல்லாம் என்ன பண்ணுவேன்? கவலை மறந்து சந்தோஷமா இருங்கள் அண்ணா, மீண்டும் சந்திப்போம். நன்றி Shankar bro. Daily night eight தேர்ட்டிக்கு லைவ்ல வருவேன். டெய்லி வந்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். தளபதி மாறன் இருக்கார்ல, தம்பி என்னை எப்படி கலாய்க்கிறார், உருட்டுறாரு, நான் அவரை கலாய்க்கிறேன்.
இவரு மட்டும் இல்ல இன்னும் இருக்காங்கல்ல.
இந்த மாதிரி ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, என்னை வச்சு செய்வாங்க. நைட்டில் வந்தீங்கன்னா ஒரே சிரிச்சு சிரிச்சு இந்த வாடை த வாய் தாடெல்லாம் வலிக்கும். உங்கள் மேலே கோவம். நீங்கள் என்னுடைய குரு. நான்
புரியுதா?
சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டேன், அதனால குருவாமா
<laughs>
கோவமா என் மேலே? சரி சரி பரவாயில்ல, கோமார் கோமார். கூட்டிகிட்டு ஓடிட்டேன். இப்போ தான் பொண்ணு மாசமாக பிறந்துச்சு. இப்போ தான் போன மாதம் தான் பிறந்துச்சு. ஆனால் பத்து வயசு. அடப்பா.
<laughs> ஐயய்யோ! டைம் ஆயிடுச்சுங்க. மணி மூணு முப்பது ஆயிடுச்சு. பேசிட்டு ஆ.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல் போகிற டைம் வந்துச்சு, பசங்களை பிக்கப் பண்ணோம்.
ஆ.
நன்றி சங்கர் ப்ரோ. டெய்லி லை லைவ் வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் போட்டுருங்க.
மகாராஜானா சங்கர் பிரதர் ஆ.
தம்பி கூட்டிகிட்டு ஓடுங்க. குழந்தை பத்து நாள் தான் ஆச்சு, பத்து வயசு ஆகுதுன்ற இப்போ தான் குழந்தை பிறந்தது, பத்திரமா பார்த்துக்கோ. எது எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். நீயும் ஒய்ஃபும் குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்கணும். நான் வேண்டிக்கிறேன், நான் கும்பிட்ற முருகர்கிட்ட. நீயும் தினமும் அந்த விநாயகர்கிட்ட கணபதி கிட்ட வேண்டிக்கோ, ஓகேவா? அண்ணன் நல்லா இருக்கணும், அண்ணனோட சேனல் டாப்பில் போகணும், அண்ணன் சீக்கிரமாக பிக் பாஸில் போகணும், படத்தில் நடிக்கணும் அப்படின்னு, ஓகேவா? என் மகளுக்கு ரொட்டி வாங்கி தரணுமா? என்ன ரொட்டிப்பா? குச்சி மிட்டாய் குருவி ரொட்டியா?
வாங்கி தரேன்ப்பா, கண்டிப்பாக வாங்கி தரேன். வாங்கி நான் உனக்கு பார்சல் அனுப்பிச்சிடுறேன். ரொட்டி வாங்கி வரத்துக்குள்ளே அது நாற்று அடிச்சு வந்துருமே. ஆனால் ஓகே, லைவ் வந்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.
ம். ஸ்கூலுக்கு போயிட்டாரு.
த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு, ஸ்கூல் போகிற டைம் ஆயிடுச்சு, ஸ்கூல் போகணும். Bye friends, thank you. Milk ரொட்டி ஓகே வாங்கி தரேன்ப்பா. தங்கச்சி பையன், ஓ அப்படிங்களா?
ம்.
சூப்பராக வரைஞ்சிருக்கீங்க ப்ரோ, பார்த்தேன் ஃபோட்டோவில் குழந்தைய தூக்கி வச்சுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி நாங்கள் வந்து ஒம் எத்தனை சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க? நூறு சப்ஸ்கிரைபர் இருந்தாங்க.
நூத்தி ஒண்ணு நாங்க நூத்தி ஒண்ணு.
நாங்கள் நூற்றி ஓரா சப்ஸ்கிரைபர் உங்கள் சேனலுக்கு. ஓகே, அக்காங்க மட்டும் பாய் சொல்லிட்டாரு.
ம்.
ஜனா பாய் ஜனா, நான் அப்புறம் திருப்பி லைவுக்கு வரும்போது வாங்க.
பாய் ஜனா. பாய் மாறா. டைம் ஆச்சு, ஸ்கூலுக்கு கூட்டு வரணும் பசங்கள.
ஓகே, நீங்கள்லாம் இந்த ப்ளூ கலரில் இருக்க பேர்லாம் நான் லைவ் போட்டோடனே வந்துடணும், புரியுதா? ஏன்னா நீங்களாம் என்னோடய பாடி கார்ட்ஸ். நான் வரைஞ்சதை பார்த்தீங்களா? நீ என்ன வரைஞ்ச? நீ வரைவ, என்ன வரைஞ்சிருப்ப? நான் சொல்லிட்டா ஆ ஐ வரைஞ்சி வச்சிருப்பேன். இது ஆ, இது ஈன்னு வரைஞ்சிருக்கியா? நீ ஒரு ஆர்டிஸ்டா? சரி போடு, உன் சேனல் உள்ள பார்க்குறேன் நீ என்ன வரைஞ்சிருக்கேன்னு. நான் தூங்கிட்டேன், தூங்கக்கூடாது, முழிச்சிட்டே இருக்கணும்.
ஏய் நீ பேசுனா பேசிட்டு இருப்ப பையன்.
டைம் ஆயிடுச்சு. ஓகே, நன்றி, பாய் ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அசோக் குஜக், அசாக் குஜக்கா என்னமோ தெரியலப்பா. ஓகே, நைட்டு பார்ப்போம். நைட்டு லைவுக்கு வருவேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் smart Saravanan Bigg Boss future hero. Bye, நன்றி, வணக்கம்.